வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
திருமணத்து மும்மடியா தமிழ் என்ற தேவ அமிர்தத்தை வார்த்து எம்மளவு என்பதை பாடி பண்பாக வளம் அன்பாக வரவேற்ற ஆரணங்கே என்னுடைய பக்கத்திற்கு வச்சு எனது திரிகர சத்திர வார்த்தைகளமா அவர் வாழ்த்துக்கள் பலவிதம் இருக்கட்டும். நீங்க வரவேற்பட்ட வரவேற்பை வச்சு உங்களுக்கு எத்தனை வார்த்தைகள் கொடுக்கலாம், அத்தனைக்கும் சிறப்புடையவர்கள் தாங்கள் மட்டுமே. ஏன் அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம்? ஒப்பிட உணர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூலி இட்டாலும் உண்பது அமிர்தமாகும் அத்தில்லாது. ஒப்பிட வாலிடம் முகம் கடுத்து இடுவாராகேன் கப்பிய பசியினோடு கடுப்பசி ஆகினபடி முகத்தில் பகட்டை இல்லாமலும் அகத்திலே குறைய தட்டி ஆதரவு கூட்டி ஆழக்குள் வார்த்தாலும் அது அமிர்தமாகும். அதுபோல நீங்க வரவேற்ற வரவேற்பு அனைத்து வகையில் ஏற்கத்தக்கது. அப்படின்ற பெருமையான பெண்ணே, உங்களது நாடு எந்த நாடு அப்படின்ற விவரத்தை முதல்ல கேட்டுட்டு அப்புறம் தான் பேசுவோம். மண்டு வீடி கண்டு இது மோடி மாதே
பள்ளி வீதி கற்கண்டு மொழி மாறே
பாட்டிருக்கும் நாடலுக்குள் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, அடுமலை நாடையும் சுவாமி.
நாடு எந்த இடத்துல என்ன பண்றீங்க?
தொண்டை நாடு காவலுக்கு வந்திருக்கிறேன் சுவாமி.
காவல் யாருக்காக?
என்னுடைய குலக்கடவுளான முருகனுக்கு
குலக்கடவுள் முருகனுக்காக என்ன விதைச்சிருக்கீங்க?
திணை விதைத்து வைத்திருக்கின்றோம்.
என்னென்ன திரை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இரு திணைகளை விதைத்து வைத்திருக்கின்றோம். செந்தினையாகப்பட்டது என் குலக்கடவுளான முருகனுக்கும், கருந்தினையாகப்பட்டது எங்களுக்குமாக.
சிந்தனை உங்களுக்கு
செந்தினை முருகனுக்கு, கருந்தினை எங்களுக்குமாக.
இல்ல கேட்கிறீங்க. முருகனுக்கு படைக்கிறீங்க, படைக்கிற கடமைக்கு படைச்சிட்டு தாங்களே அதை சாப்பிடுறீங்க, அப்படித்தானே?
ஆமா, கண்டிப்பாக
ஆமா. ஏன்னா உண்ட மயக்கும் தொண்டனுக்கு உண்டு அப்படின்னு.
சுவாமி. நீங்க சொல்றீங்க படைத்ததை படைத்து விட்டு நீங்க தான் சாப்பிடுறீங்கன்னு. ஆனா இறைவனுக்கு படைக்கும் பொழுதே சில பதார்த்தங்கள், அதாவது ஒரு பசுவாக இருக்கட்டும், ஒரு பசுவினோட பாலை கறக்கும் பொழுது பாருங்க, கண்ணுக்குட்டியை மடிக்கு விட்டு அந்த பால் குடிச்ச பிறகுதான் அந்த பாலை கறப்பாங்க. அந்த பால் தான் பாருங்க ஆலயத்திற்கு போய் அங்க அபிஷேகம் என சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தில் அபிஷேகமாக வழங்கப்படுகிறது. அப்ப எச்சில் என சொல்லக்கூடியது பாலாபிஷேகம் என சொல்லக்கூடிய பால்ல இருக்குது. நாங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுறோம்.
அதுதாங்க சொல்றேன்.
சாப்பிடறத கொண்டு போய் வைக்கல,
பாலுக்கும் தேனுக்கெல்லாம் எச்சில் கிடையாது.
கிடையாது.
காரணம் என்ன? இறைவனை ஏற்றுக்கொள்கிறார். ஆனா பெருமையான விஷயத்துக்கு மத்தியில் நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
ஏன் சொல்றா பால் அப்படின்னு என்ன பாத்தீங்களா? அந்த பால் கூட ஒரு சிறப்பு இருக்குங்க.
பால்ல 5 வகையான தன்மைகள் உண்டு.
ஆனா இன்னொரு விஷயம் இருக்குங்க.
என்ன விஷயம்?
இந்த பாலையும் தண்ணியும் கலந்து வச்சோம்னா அன்னப்பறவை என்ன பண்ணுவான், பாலை மட்டும் உறிஞ்சிட்டு தண்ணியை விட்டுருமா அப்படின்வா. ஆனா அப்படி கிடையாது. இது எதுக்காக சொல்லப்படுது தெரியுமா? ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். இந்த தாமரை இருக்கு பாத்தீங்களா? இந்த தாமரை இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இருக்கும்.
தண்டிலே பால் இருக்கும், பால் இருக்கும்.
அந்த தாமரை தண்டு என்ன இருக்கா? அந்த பாலை மட்டும் பிரித்தெடுக்கக்கூடிய தன்மை அந்த பறவை கொண்டு.
தன்மை அந்த அன்னப்பூச்சி
அதுபோல நான் கூறக்கூடிய கருத்துக்களை நற்செய்திகளை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
அப்படி இருந்தா தான் சிறக்கும். அதான் சொல்லுவாங்க, திருப்பதி மதிகா பாதம் சிவனடி சேரா சென்னி இனியவை கேளா காது இறப்பவர் கீயா கைகள் புறப்பவர்தம் கண்ணீர் பொடிதர சாகா தேகம் இருப்பது என்பயன் காற்றில் எரிப்பினும் இல்லைதானே அப்படின்னு இருக்கான். அப்ப வாழ்க்கையில இனிய சொல் கேளா காது அப்படின்னா நல்லவங்க சொல்றதை கேட்காத காது இருந்து பயனில்லை.
பயனில்லை,
அதுபோல இறப்பவருக்கு ஈயா கைகள், மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற நற்பண்பு இல்லாத இந்த குடைப்பண்பு இல்லாத கைகள் இருந்து என்ன பிரயோஜனம்?
அதுவும் பயனில்லை.
இல்ல. புறப்பவர்தம் கண்ணில் பொடிதரச்சாகா தேகம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்மளை வளர்த்தவங்க நம்மளை ஈண்டெடுத்தவங்களுக்கு தக்க சமயத்துல அவங்களை கண்ணீர் விட விட்டு பார்த்தோம்னா அது நல்லதா? கிடையாது. இப்பேற்பட்ட உடல் இருந்து வாழ்க்கையில என்ன பிரயோஜனம் அப்படின்றத சொல்வதற்காக சொல்லப்பட்டது. அப்ப மற்றவர்களுக்கு பயனா இருக்கணுமா?
கண்டிப்பாக
பயனா இருந்தா தான் வாழ்க்கை சிறக்கும்.
மற்றவர்களுக்கு பயனாக இருந்த போதிலும் கூட கர்ணனாகப்பட்ட மகாபாரதத்துல எல்லாருக்கும் பாருங்க வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருந்தான்.
சரி,
ஆனா அந்த வள்ளலாக இருந்த கர்ண மகாபிரபுடைய அந்த தர்மமாகப்பட்டது பாருங்க புண்ணிய கணக்குல சேரவே கிடையாது. அந்த புண்ணிய கணக்கில் சேராத பொழுது என்னவென்று எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் அந்த இடத்துல தான் விஷயம் ஒளிந்திருக்கிறது. காரணம் அப்படின்னா கர்ணனாகப்பட்டவனை எல்லா இடத்துலையும் போய் கேட்டு கேட்டுதான் தர்மம் செஞ்சான். கேட்காமல் எவன் ஒருவன் செய்கின்றானோ அவனுடைய தர்மமாகப்பட்டது தானமாகப்பட்டது மட்டும்தான் பாருங்க புண்ணிய கணக்குல போய் சேரும். அதனாலதான் தர்மம், அதாவது கர்ணனாகப்பட்டவன் எவ்வளவு விஷயங்களை வாரி வழங்கிய போதும் கூட அவனுடைய அந்த தர்மமாகப்பட்டது புண்ணிய கணக்குல சேரலங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு கருத்து இருக்கு.
அதான் எங்க பெரியவங்களை அருமையா சொல்லுவாங்க. இந்த பட்டையா நாமமான பிரச்சனை வரும்போது சொல்லுவாங்க, மனிதனாகப்பட்டவங்க பாடுறா இப்படி போறதும் பெரிய ஆச்சரியம் கிடையாது, இப்படி போடுறதும் பெரியது கிடையாது, மற்றவர்களுக்கு இப்படி கொடுக்க கத்துக்கணுமா?
கிடையாது.
அப்ப என்ன அர்த்தம்? மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது மட்டுமே ஒருவன் பெரியவனாகிறான். அதான் ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்ல ஊதியம் இல்லை உயிருக்கு. மற்றவர்களுக்கு கருணை இருக்கணுங்க. கருணை அப்படின்றது இல்லைன்னா வாழ்க்கையில இருந்து பிரயோஜனம் கிடையாது. அதான் என்ன பாருங்க, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. உயிர் எழுத்து எத்தனை தெரியுமாமா?
உயிரெழுத்துக்கள் 12, 18, 216, ஆயுதம் எழுத்து 1, 247.
மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுதம் எழுத்து, மொத்தம் சேர்த்தீங்கன்னா இந்த 247 எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களுக்கே இல்லாத பெருமை ஒரு எழுத்துக்கு இருக்குங்க.
எந்த எழுத்துக்கு?
இப்ப மெய் எழுத்துனா என்ன?
மெய் எழுத்து என்பது
மெய் எழுத்துனா என்னமா? இப்ப ஒரு எழுத்து இருக்கு, உயிர் எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ஆனாவில இருந்து அக்கண்ணா வரைக்கும் இது உயிரெழுத்து.
ஆமா அக்கண்ணா வரைக்கும். ஆமா,
ஆனா அக்கண்ணா வந்து ஆயுத எழுத்தா சேர்ந்துட்டா அவங்க வரைக்கும் உயிரெழுத்து. அப்ப இந்த உயிரெழுத்துக்களை மையப்படுத்துறோம், மெய்யெழுத்துக்கு ஒண்ணு மையப்படுத்திருக்கால, அந்த மெய்யெழுத்து என்ன தெரியுமா? புள்ளி வச்ச எழுத்து புள்ளா, புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய்யெழுத்து.
மெய்யெழுத்து, மெய்யெழுத்து.
ஆனா ஒரு புள்ளி வச்சிருந்தா மெய்யெழுத்து. ஆனா இந்த எழுத்துக்களிலே பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெருமையான ஒரு எழுத்து இருக்கு. ஒரு புள்ளி வச்சுதானே ஒரு எழுத்து இருக்கு. ஆனா ரெண்டு புள்ளி வச்சு ஒரு எழுத்து இருக்கு.
ஆமா,
பாத்தீங்களா?
ரெண்டு புள்ளி வச்சது ஈ என சொல்லக்கூடியதுக்கு உண்டு.
ஈ அப்படின்றதுக்கு ரெண்டு புள்ளி எதுக்கு இருக்கு தெரியுமா?
ஆமா, உண்டு. ஈசன் என சொல்லக்கூடிய ஈசனாக இருக்கட்டும், ஈதலாக இருக்கட்டும்.
அதுக்கு எதுக்கு அந்த புள்ளி வச்சிருக்காங்க தெரியுமா?
எதுக்காக
ஈக்குல உள்ள ஒரு புள்ளி இருக்கு, வெளியே ஒரு புள்ளி இருக்கும்.
வெளியில
அந்த ஈனாக்கு அந்த மாதிரி மதிப்பு உண்டு. எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளிருப்பதை வெளியில கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
நம்மகிட்ட உள்ள கருத்துக்களை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
அதனால ஈதல் என்ன சொல்லக்கூடிய அந்த ஈதலுக்கு ஈய முதலாவதாக
அப்ப நம்மகிட்ட உள்ள கருத்துக்களை மற்றவங்களுக்கு கொடுத்தால் மட்டுமே வாழ்க்கையில பல விஷயங்களை ஜெயிக்க முடியும். அப்ப ஒரு அர்த்தம் உள்ளே வச்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்குமா?
கிடையாது. அதனாலதான் பாருங்க, உங்கள் பாட்டனாகிய நாராயணனுடைய பெருமை என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் கூட நல்லா கவனிக்கணும். திருப்பதி ஏழுமலை வெங்கடாஜலபதியை கவனித்தாலும் கூட, இன்னும் பல ஆலயங்களை பெருமாளை நீங்க தரிசித்தாலும் கூட, அவருடைய இரு கரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு கை மேலே ஒரு கை கீழையும் இப்படிதான் இருக்கும். ஏன்னா அவர் வாங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருப்பார். அது பெருமாளுடைய ஒரு தரிசனமாகப்பட்டது. ஆனா ஓரிடத்தில் மட்டும் பெருமாளுடைய கரம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், வாருங்கள் நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவருடைய கை இருக்கும். அந்த கை உள்ள பெருமை எந்த ஆலயத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த ஆலயம், அதாவது நான் ஏழாக கண்ட ஆலயம் இன்னைக்கு மதுரை கூடலழகர் பெருமாள் என்ன சொல்லக்கூடிய ஆலயத்துல உண்டு. வாருங்கள் உங்களுக்கு வாரி வழங்குகிறேன். அப்ப எல்லா இடத்துலயும் தனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாலும் கூட ஓரிடத்தில் நின்று கொண்டு வருபவர்களுக்கு நான் சகாயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பெருமை வாய்ந்த ஆலயம் அப்படின்னா கூடலழகர் பெருமாள் கோயில். நீங்க சொன்ன மாதிரி ஈதல் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆலயமாக அந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
அப்படி இருக்கணுங்க. அதாங்க சிறப்பாக நல் தாமரை கையத்து நல்ல சேர்ந்தால் போல் கற்றாரை கற்றாரை காமுறுவர் கணக்கில்லா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டு காக்கை உடுக்கும் இடம் அப்படின்னு இருக்கான். அப்ப வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல உங்களோட பேசும் பொழுது நல்ல கருத்து வெளிப்படும்.
கண்டிப்பாக
பொதுவாகவே எந்த இடத்துல எதை பேசணுமோ தெரிஞ்சுக்கிறோம். எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் பேசணும்னா எல்லாருக்கும் நன்மை கிடையாது. எந்த இடத்துல போய் எதை பேசணுமோ தன்மையை தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்.
சாமி, எனக்கு வரம் பார்த்து வந்தீங்கன்னு சொல்றீங்க, நல்ல விஷயம் தான்.
ஆமா
என் தாயும் தந்தையும் இருக்கும் பொழுது நீங்கள் எனக்கு வரம் பார்த்து வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கெடுதல் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் பார்த்து வந்திருக்கக்கூடிய வரன்
இருக்குங்க. ஏன்னா பிறப்பித்தோன் கற்பித்தோன் அன்னமடித்தோன் ஆபத்துக்கு உதவினோ அறிவுரை ஊட்டினோம். மொத்தம் 5 வகையான தந்தை. அதனால இந்த 5 வகை தந்தை என்ன அர்த்தம்? வெற்றி எடுக்கக்கூடிய ஒரு தந்தையா, அதுபோல பாடங்களை முறையாக கற்பிக்கக்கூடியவன் ஒரு தந்தையா, அப்ப தக்க சமயத்தில் அறிவுரை ஊட்டக்கூடியவன் ஒரு தந்தை. அப்ப இந்த வகையில பார்க்கும் பொழுது தந்தை அப்படின்றவன் யாரு? நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய தந்தைகள் வச்சிருக்காங்க. மொத்தம் 5 வகை தந்தைன்னு அன்னைக்கு வகைப்படுத்திருக்காங்க. அந்த மாதிரி பெருமையான இடத்துல நல்ல கருத்துக்களை கொள்ளலாம். தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்திட.
தபத்திற்கு ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், சுவைகள் 6, 7, 8, 9, பசி வந்தால் பற்றும் பறந்து போகும்.
அப்ப வாழ்க்கையில பசி அப்படின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா 10 மறந்துடுமா. அப்பேற்பட்ட பசி வந்தா 10 மறக்கணும். எதை சொல்லிக்கா தெரியுமா? பசி, மானம், குலம், கல்வி, மண்முடமை, இகழ்ச்சி, வீரம், நட்பண்பு, பெண்போகம், பெண்ணியல்பு, இந்த 10மே பறந்து போயிருமா. அப்பேற்பட்ட தன்மைக்கு மத்தியில எந்த இடத்துல கூடி வாழ்ந்தா கோடி நன்மைன்னு ஒன்று இருக்குங்க.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் சொல்றதை விட பசி வந்தா எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய நிதானியாக இருந்தாலும் கூட ஓரிடத்தில் பாருங்க, அந்த பசி வந்தா பாருங்க, சில சமயம் ஆத்திரக்காரனுக்கு அறிவு மட்டும் அப்படிங்கிற மாதிரி பசி வந்தா கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட சிலருடைய எண்ணங்கள் போகுமா. காரணம் இதுக்கு ஒரு உதாரணம் யார் அப்படின்னா பரிஷித் மகாராஜா என்ன சொல்லக்கூடிய என்ன பண்ணா, வேட்டையாடி சென்று விட்டு அவன் என்ன பண்றான், ஒரு இளைப்பாறலாம்னு சொல்லி ஒரு இடத்தை தேடி போய்கிட்டே இருக்கிறான். வந்த வான படைகள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா வேற வேற திசையில போயிட்டாங்க. இவன் என்ன பண்றான், தனக்கு பசிக்கிறது ஏதாவது காய்கனிகள் கிடைக்குமான்னு சொல்லி அவன் என்ன பண்ண, அந்த காட்டுக்குள்ள நீண்ட தூரமாக நடந்து சென்று கொண்டிருக்கிற வேலையில ஒரு ஆசிரமம் அவன் கண்ணுக்கு நேரா தெரியுது. அந்த ஆசிரமத்தின் வாயிலாக நின்று கொண்டு, ஐயா யாராவது எனக்கு தர்மம் கொடுங்களே, யாராவது எனக்கு தர்மம் கொடுங்களேன்னு கேட்கிறான். உள்ள யாராவது இருந்தா சாப்பாடு இருக்கு எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரமத்தினுடைய வாயில் நின்று கேட்டுட்டு இருக்கிறான். ஆனா பாருங்க, இவன் சத்தம் போட்டு கூடுறான், அந்த ஆசிரமத்துல இருந்து யாரும் வர மாதிரி தெரியல. யாரையும் காணாத பொழுது என்ன பண்ண, என்னடா ஆனா உள்ள ஆள் இருக்கிற மாதிரி தெரியுது, நம்ம இந்த நாட்டுக்கே ராஜா அப்படி வெளியில நின்று கத்திக்கிட்டு இருக்கிறோம், ஒரு மரியாதை கூட யாருன்னு என்னன்னு குரல் கூட கொடுத்து என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இவன் கோபத்துல வேகமா அந்த ஆசிரமத்துக்குள்ள போய் பார்த்த உடனே பாருங்க, அங்க முனிவராகப்பட்டவர் தவத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. பார்த்த உடனே கோவம் வந்துருச்சு. நிஷ்டையில அதான் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நம்ம இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கிறோமே என்ன ஏது கூட கேட்காம இருக்கிறாருன்னு சொல்லி இவன் அந்த பசி மயக்கத்துல பசி கோபத்துல என்ன பண்றான் அப்படின்னா, தன்னை அவமதித்த இந்த முனிவரை நான் அவமதிக்க வேண்டும் சொல்லி வெளியில வந்து ஏதாவது கிடைக்குதான்னு தேடி பார்க்கறான். அப்பதான் ஒரு செத்த பாம்பு ஒண்ணு கிடக்குது. பார்த்தவனுக்கு இந்த செத்த பாம்பை எடுத்து அந்த முனிவரோட கழுத்துல போட்டுட்டு அவர் அவமானப்படுத்தியதாக அவனுக்கு ஒரு எண்ணம். வெளியில போயிடுறான் அவன். போன உடனே பாருங்க, அந்த முனிவருடைய மகனாகப்பட்டவன் வந்து பாக்குறான், யார் தனது தந்தையுடைய கழுத்துல இப்படி பாம்பை போட்டு செத்த பாம்பை போட்டு அவமானப்படுத்தியது என்று சொல்லி அவனுடைய ஞான திருஷ்டியில பார்க்கும் பொழுது பரீட்சித்து மகாராஜாகப்பட்டவன் அந்த வேலையை செஞ்சிருக்கான் தெரிஞ்ச பொழுது அப்பதான் அவன் சாபம் விடுறான். என்ன சாபம்? 7 நாளைக்குள்ள நாகம் தீண்டி நீ இறந்து போவாயாக அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாபத்தை கொடுத்துடுறான் அந்த முனிவருடைய பையன். அப்ப இந்த முனிவராகப்பட்டவர் அந்த தவத்திலிருந்து எழுந்த பொழுது பார்க்கிறார், அவருடைய ஞான திருஷ்டியில தெரிந்த உடனே கேட்கிறாரு, பரீட்சித்து மகாராஜா ரொம்ப நல்ல மகாராஜா, நல்ல அரசர், யாருக்கும் தீமை விளைவிக்காதவர். ஆனா பசி மயக்கத்துல ஏதோ ஒரு கோபத்துல தவறு செஞ்சுட்டாரு. இருந்தாலும் நீ கொடுத்த சாபம் முனிவராக இருந்தால் உன்னுடைய சாபம் அது பழிக்க பெறும்னு சொல்லி ரொம்ப வேதனையோட இருக்கிறார். அப்ப வேதனையோட இருக்கும் பொழுது அவன் கொடுத்த சாபம் 7 நாள்ல பாருங்க, அவன் சொன்ன மாதிரியே 7 நாள்ல சர்ப்பம் தீண்டி அவன் என்ன பண்ணா இறந்து போயிட்டான். இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, பசி வந்தால் எவ்வளவு நாட்டை பாதுகாக்கக்கூடிய அரசனாக இருந்தாலும் கூட ஒரு நிலை தடுமாறி தான் என்ன செய்வது ஏது செய்வது என்று கூட அறியாமல் இருப்பாங்க. ஆனா வயிற்று பசி ஒரு பக்கம் இருந்தா கூட மனிதனாகப்பட்டவருக்கு மிக முக்கியமான பசி அறிவு பசி இருக்கணும். அந்த அறிவு பசி ஒரு மனிதனுக்கு எப்ப ஏற்படுகிறதோ அப்பதான் நல்ல எண்ணங்களை சிந்திக்க முடியும், நல்ல செயல்களை செய்ய முடியும், நல்ல நோக்கத்துடன் வாழ முடியும்.
மா அவ்வை கூட வந்து சொல்லியிருக்கா, உலகத்துல மிகப்பெரிய கொடுமை பசி. அந்த பசியாகப்பட்டது மனிதனுக்கு வரலாம். ஆனா பசி மட்டுமே இருந்தா போதுமா? நீங்க சொன்ன அறிவு பசி இருக்கணும். அதான் சொன்னா பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
கண்டிப்பாக விழித்து
அப்ப அறிவு பசி அப்படின்னு மனிதனுக்கு வேண்டும்.
வேண்டும்.
விழித்திரு அப்படின்னா எதிர்காலத்துல கண்ணோட்டம். அப்ப என்ன நடக்கும் என்ன நடக்காது அப்படின்னு விழிப்பு உணர்ச்சி மனிதனுக்கு வேண்டுமா? அதான் விழித்திரு. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்கா?
தனித்து
தனித்திரு. தனிமையில் ஏதாவது ஒரு நற்செய்தியை சிந்தித்துக் கொண்டே இருக்கணுமா? அப்பேற்பட்ட சிந்திப்பு மனப்பான்மை இருந்தால் வாழ்க்கையில் மனிதனுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாள் உணவை ஏழு என்றால் ஏழாய், ஒரு நாளும் உன்னோடு வாழ்தல் அடிதை இடுமைக்கு ஒரு என்பயிலேன்னு சொல்லி வந்து பாடலாம். அப்ப ஒரு நாளைக்கு தேவையான உணவை சாப்பிடாம இரு அப்படின்னாலும் வயிறு கேட்கலாம். ரெண்டு நாளைக்கு தேவையான உணவை மொத்தமா சாப்பிடாலும் வயிறு கேட்கலாம். அப்ப இந்த வயிறோடு ஆறுவது வாழ்வது மிகப்பெரிய கடினம் அப்படின்னு வந்து பாடலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு செயலுக்கு மேல கேட்க மாட்டாங்க. பிள்ளைகள் மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளார், கல்லினர் குழான் மூத்தால் கணவனை கருதி பாரார், தெல்லற வித்தை கட்டால் சீடனும் குருவை தேடார், உள்ள நோய் பிணிகள் தேர்ந்தால் உலகம் பண்டிதனை தேடார் அப்படின்னு இருக்கார். அப்ப என்ன காரணம்? பிள்ளைகள் வயசுல மூத்தான்னு வச்சுக்கோங்களேன், மூத்தால வந்துட்டாங்க. அப்ப வயது ரொம்ப மூத்தாச்சு, ஒரு பருவத்துக்கு வந்தாச்சு. அப்ப நிலையான இடத்துக்கு வந்தப்பனால தகப்பன் சொல்றதை வந்து கவனிக்க, எனக்கு தெரியாதப்பா, நான் பார்க்க மாட்டேனா, எனக்கு சொல்லித்தான் பார்க்கணுமா அப்படின்னு கொஞ்சம் இரண்டாவது பேச்சு வருமா. அதான் பிள்ளைகள் மூத்தா பிதாவின் சொற்புத்தி கேளார், கள்ளினர் குடால் மூத்தால் கணவனை கருதி பாரா. வயசாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்மகனுக்கு வீட்டுல பாப்பா அவர் என்னத்தை அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையா பெருமைப்படுத்தி பேச மாட்டாளாம். அது வந்து சொல்லப்பட்ட கருத்து. மூன்றாவது சொல்லி வச்சிருக்கேன் பாருங்க, தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான் அப்படின்னு என்ன அர்த்தம்? நல்ல வித்தைன்னா நல்ல படிப்பை முறையா கத்துக்கிட்டாச்சுன்னா அடுத்ததுக்கு நம்மகிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கா, நம்மளுக்கே தெரியாதா அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகி விடுமா. உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகம் பண்டிதரை நாடார். அப்ப வாழ்க்கையில மனிதனுக்கு நோயே இல்லைன்னா யார் வைத்தியத்தை தேடி போறா? அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களுக்கு எந்தெந்த சமயத்துல என்னென்ன வருதோ அதை பொறுத்த மனிதனுடைய மூளையும் செயலும் நிர்ணயிக்கப்படுதா. அப்படி இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னால் முடிந்ததை முயற்சி செஞ்சு பார்க்கணும், முடியாததை பயிற்சி செஞ்சு பார்க்கணும்.
பயிற்சி செஞ்சு பார்க்கணும்.
இப்ப பயிற்சியும் தேவை, முயற்சியும் தேவை. அதான் ஆபத்து குதவாத பிள்ளை இருக்க, அரும்பசி குதவாத அன்னம், தாகத்தை தீரா தரித்திரம் அதிகா, கோபத்தை அடக்கா குருமொழி கொள்ளா, பாவத்தை தீரா இருந்தோ.
பிள்ளை அன்னம், தண்ணீர், பெண்ணீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், பயனில்லை.
அப்ப பாத்தீங்களா, வாழ்க்கையில மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்துல பயனா இருக்கணுமா? ஆறு இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆறு சாக்கடை ஒன்னாதான் போய்கிட்டு இருக்கோம்.
ஆறு இப்ப இருக்குது, ஆனா ஆறு தான் இருக்குது, தண்ணி தான் காணும் அப்படிங்கிறீங்களா?
ஆறே சாக்கடை தான் போய்கிட்டு இருக்கு. ஆறு ஒரு பக்கம் போகுது, சாக்கடை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
சரி சரி.
அப்ப இந்த ஆறை பார்த்து சாக்கடை அடிச்சா, என்னப்பா நீனும் தண்ணிதே நானும் தண்ணிதே, நீனும் தண்ணிதே, நீனும் உன் போக்குல போய்கிட்டு இருக்க, நானும் என் போக்குல தான் போய்கிட்டு இருக்கேன்.
நானும் தண்ணி தான்.
ஆனா ஏன் பின்னால பாருங்க, என்னைய யாருமே மதிச்சேமா குளிக்க மாட்டேன், வரல மாட்டேன், கல்லை தூக்கி எறிகிறேன், இப்படித்தான் பாக்குறேன், குப்பையில கொட்டுறேன், இந்த மாதிரி தான் பண்றேன். ஆனா உன்னையே தூய்மையா வச்சுக்கிறேன், மனித மக்கள்லாம் வந்து குளிக்கிறாங்க, அப்பேற்பட்ட பெருமைப்படுத்தியதை நீ மட்டும் இருக்கியே, நான் இப்படி இருக்கனே, நீ நல்லா இருக்கியே, என்ன காரணம் கேட்க. அப்பதான் ஆறு சொல்லிச்சா, எனக்கு பின்னால பாத்தியா மரம் செடி கொடி இயற்கை வளங்கள் அப்படின்னு எல்லாம் நிறைந்து கிடக்குது. ஆனா ஓம் பின்னால பாரு, வெறும் கிருமிகள், இந்த உலகத்துக்கு நச்சுத்தன்மை விளைவிக்கக்கூடிய பூச்சிகளும் புழுவுகளும் உண்டாகிட்டு இருக்கு. அப்ப நம்ம கடந்து வரக்கூடிய பாதை மற்றவர்களுக்கு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கணும். அப்படி இருந்தா தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டா நான் இருக்கேன்.
ஆனா நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தமான விஷயம் அப்படின்னா, ஆறும் சாக்கடையும் சண்டை போடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு வைகை ஆற்றை போய் பார்த்தோம் அப்படின்னா அது உண்மையிலே வைகை ஆறுதானா இல்ல அதுதான் மிகப்பெரிய சாக்கடையாங்கிற சந்தேகம் வந்துருச்சு.
என்னம்மா அதைத்தான் நான் சொன்னேன். இப்ப அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
காரணம் என்ன அப்படின்னா சாக்கடை வந்துருச்சு.
ஆறு போன இடத்துல கூட இப்ப சாக்கடை மாதிரி போய்கிட்டு இருக்குது.
ஏன்னா என்ன விஷயம்
இப்ப இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? காசிக்கு போனோம்னா கர்மம்லாம் தெரியும் ஒரு பழமொழி இருக்கும்.
தொலையும் வாங்க.
காசியில போய் குளிச்சா, இப்ப காசி இருக்கிற நிலைமையில அந்த கங்கையில போய் நீ குளிச்சீங்கன்னா உள்ள நோயெல்லாம் உனக்கு அதிகமாக வந்துடும் போல இருக்கு.
கண்டிப்பாக.
அப்ப தூய்மை இல்லாத இடமே அந்த துறைக்கு காரணம். அப்ப நம்ம எல்லாம் பார்க்கணும், ஒரு நீர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல பார்க்கும்போது நீருடைய தூய்மை ரொம்ப அவசியமா. ஒரு நாட்டை நிர்ணயிக்கக்கூடியது அந்த நீர் தான். பாத்தீங்களா? அந்த காலத்துல பாடுவாங்க, ஓட காண்பது பூம்புணர் வெள்ளம், ஒழுங்க காண்பது யோகியர் உள்ளம், வாட காண்பது மின்னார் வருங்கள், வருந்த காண்பது சூழ்நிலை சங்கு, போட காண்பது பூமியில் வித்து, புலம்ப காண்பது கிங்கிணி கொத்து, தேட காண்பது நல்லறம் கீர்த்தி, திருக்குற்றாலநாதர் தென்னாரிய நாடே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். அப்ப அந்த நாட்டோட இயற்கை வளங்களே அந்த நீர் ஆதாரத்தை பொறுத்து குறிப்பிட்டிருக்காங்கன்னா அந்த நீருக்கு எவ்வளவு பெருமை இருக்கும். ஆனா ஒரு சின்ன விஷயமா நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆனா சாமி நீங்களும் தண்ணியிலே நிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
என்னம்மா?
ஏன்னா உலகமே பாருங்க, 3ல ஒரு பகுதி தான் நிலம், மத்த 3 பகுதியுமே பாருங்க தண்ணி தான். அப்ப தண்ணி இல்லாத பாருங்க, உலகமே தண்ணியில தான் இருக்குது.
சரி, எத்தனை பங்கு நீர் எத்தனை பங்கு நிலம்?
அப்ப உலகத்துல இருக்கிற மக்களும் தண்ணியில இருக்கிற ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது.
இல்லம்மா, எத்தனை பங்கு நீர் எத்தனை பங்கு நிலம் இருக்குன்ற
3 பகுதி நீரும் ஒரு பகுதி நிலமாக இருக்கிறது.
அப்ப நீங்க தானே சொன்னீங்க, இது கருத்து சொல்லப்பட்டது. 3 பங்கு அப்படித்தானே சொல்றீங்க?
நீர் ஒரு பகுதி நிலம், அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க,
சொல்லி கொடுத்தாலும் சொல்றீங்களா?
சொல்லி இருக்கிறாங்க.
எனக்கு நீங்க சொல்றதே பேச்சு, மத்தவங்க சொன்னாரா சொல்லலையா அப்படின்னு எனக்கு தேவை கிடையாது.
சரி, நான் சொல்றேன், 3ல ஒரு பகுதி நிலம், 3 பகுதி நீர், ஒரு பகுதி நிலம்.
சரி, நீர் இருக்கு, நீருக்கு அடியில் என்ன இருக்கு?
நீர்க்கடல நிலம் தான் இருக்கு.
நிலம் தானே இருக்கு. அப்ப இந்த உலகத்தோட முழு பரப்பையும் சூழ்ந்து நிற்கக்கூடியது என்னது
இருங்க, அந்த நிலத்துக்கடியில என்ன இருக்கு?
சொல்லுமா?
இருங்க சாமி, நீர் இருக்கு, நீருக்கு அடியில நிலம் இருக்கு, மறுபடியும் அந்த நிலத்துக்கடியில என்ன இருக்கு?
நீர் இருக்கு நீ என்ன சொல்ற?
கண்டிப்பா நிலம், நிலத்துக்கடியில இருக்கக்கூடிய நீர் தான்.
நீருக்கு அடியில் இருக்கக்கூடியது அதுக்கப்புறம் அப்புறம் எப்படி நீங்க வந்து 3 பங்கு நீர் ஒரு பங்கு மட்டும் நிலம் சொல்லலாம்?
சாமி, நான் சொல்லக்கூடிய மேற்பரப்புல சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நிற்கக்கூடிய பூமியினுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக அமைப்பு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான்
மரத்திலிருந்து பல கிளைகள் போனால் மரம் ஒண்ணுதானே? அப்ப நிலம்ன்றது ஒரு பிணப்பு தானே, அது மேல இருக்கதானே தண்ணி அந்தந்த இடத்தை சூழ்ந்து நிற்குது.
கண்டிப்பா. சரி சரி,
அப்ப இதை வந்து வகைப்படுத்தி இது வரைக்கும் யாரும் சொல்ல முடியாது.
இருங்க.
அப்பேற்பட்ட தன்மை இருக்கு.
3ல் ஒரு பகுதினா வானம் இருக்கட்டும், பூமியாக இருக்கட்டும், வானத்திலிருந்து மழையாக பொழிந்தால் அது தண்ணி தான். நிலத்தை தோண்டி எடுத்தோம்னா அது வரக்கூடியதும் தண்ணி தான். மேற்பரப்புல கடல் சமுத்திரம் சொல்லக்கூடியது நீராக ஆறு, குளம், குட்டை இந்த அதைத்தான் மூன்றில் ஒரு பகுதி நீரும் ஒரு பகுதி நிலமாக இருக்குதுன்னு சொல்லுவோம்.
அதைத்தான் சொல்லிக்கிட்டீங்க. அப்ப தண்ணி, அப்ப இதுதான் கேட்கிறேன். அப்ப தண்ணீர் எவ்வளவு இருக்கு, நீர் எவ்வளவு இருக்கு பிரிச்சாரா சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அறிவியல் ஆராய்ச்சியில இருக்கக்கூடிய மேற்பரப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி,
ஏன்னா உலகத்துல பாருங்க, நீர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்ச பூதங்கள் அதை சொல்றோம்.
கண்டிப்பாக
அந்த பஞ்சபூதத்தை தெய்வம் நம்ம தான் சொல்றோம். பாத்தீங்களா?
சாமி.
இந்த காற்றாகப்பட்டத வாயு பகவான் அப்படின்னுவோம், நீராகப்பட்டத
ஆமா, வருண பகவான்னு சொல்லுவோம்.
சொல்றோம்ல, ஆகாயத்தை ஆகாயத்துக்கு பெருமையா சொல்றோம்.
ஆமா, ஆகாயத்தை ஆகாய. ஆமா,
அது போல ஒவ்வொன்னையும் நம்ம கடவுள் சொல்றோம். கடவுள் வகைப்படுத்துறோம்ல, பஞ்ச பூதம் சொல்றோமே, என்ன அர்த்தம்?
பஞ்சபூதம். ஆமா, நீர் நிலம் காற்று.
பூதத்தையும் கடவுளையும் ஒன்னா சொல்லியிருக்கேன் அப்படி பாத்தீங்கன்னா,
பூதம்னு சொன்னா பேயின்னு சொல்லக்கூடிய அந்த பூதம் கிடையாது.
இல்ல அதான் கேட்கிறேன், பூதம்னு சொல்லாம எப்படி கடவுள்னு சொல்லலாம்?
அந்த பூதத்துக்கும் இந்த பூதத்துக்கும் வித்தியாசம் உண்டு.
எதுக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா?
ஏன் சொல்லியிருக்கிறாங்க?
இயற்கையை நாம் வாழ வைக்கும் பொழுது அது நமக்கு இறைவன்.
இறைவன்.
அந்த இயற்கையை நாம் பாழ்படுத்தும் பொழுது நமக்கு பூதம். பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சீரமைப்பை வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்கும்.
அதனால நான் ஆரம்பத்திலே சொல்றேன், ஒரு மனிதன் தன்னை அழிக்க வருகிறான் என்று சொன்னால் மன்றாடியாவது மண்டி போட்டாலும் என் உயிரை காப்பாற்றி விடு அப்படின்னு கெஞ்சி கேட்கலாம், அவன் விட்டுடுவான்.
கண்டிப்பா
இறக்க குணவாளியாக இருந்தா சரி போ, தப்பிச்சு போ, பொழைச்சு போன்னு விட்டுருவான்.
அது மாதிரி
ஆனா இயற்கை சீற்றம் என்று கொண்டு விட்டால் இயற்கை கிட்ட நீங்க மண்டி போட்டாலும் சரி, மன்றாடினாலும் சரி, கத்துனாலும் சரி, கதறினாலும் சரி, தன்னை அழிக்காமல் விடாது.
அப்படி இருக்கணுங்க. ஏன்னா சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கணும்னா அதை புரியுற மாதிரி பேசிட்டு போகணும்.
சரி,
புரியாத மாதிரி பேசுறவங்க இருக்காங்க. ஏன் கேட்டீங்கன்னா தெரியாத ஒரு கருத்து இருக்கு,
இப்ப நான் புரிஞ்ச மாதிரி பேசினேன்னா இல்ல புரியாத மாதிரி பேசினேன்?
ரெண்டு விதம் இருக்குங்க.
நீங்க இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரியே நீங்க எங்க போனாலும் பேசுவீங்க.
நான் அப்படி பேச மாட்டேங்க, என்னுடைய பழக்கமே அப்படி கிடையாதுங்க.
யாரு சொன்னா?
குழப்பமா சொல்லி
உங்க பழக்க வழக்கம் நல்ல பழக்க வழக்கங்கிறது எனக்கு தெரியும்.
குழப்பமா சொல்லி தெளிய வைக்கிறவங்க ஒருத்தர் இருக்காங்க, தெளிவா சொல்லி குழப்புற ஆள் ஒருத்தர் இருக்கான்.
சரி, அதைத்தான் நான் கேட்கிறேன். இப்ப இதுல நான் எந்த விதத்துல இருக்கேன்?
இப்ப நான் குழப்பமா சொல்லி தெளிய வைக்கிறாள் யாரு கேட்டீங்கன்னா சித்தர்கள். சொல்லக்கூடிய பழமொழியை ஏதாவது சூட்சமா சொல்லி குழப்பத்தை சொல்லி தெளிய வைக்கிறாள். அது யாருடைய கணக்கு? சித்தர்கள் கணக்கு. ஆனா தெளிவாவே சொல்லி குழப்புற ஆள் இருக்கான். அது எப்படி தெரியுமா?
எப்படி?
தெளிவா சொல்லி குழப்ப முடியுமா?
அதான் யாரு?
எதுக்கு அப்படி சொல்ல வரீங்க கேட்டீங்கன்னா, ஒரு ஆட்டம் வந்தா இருந்திருக்கு.
இந்த சித்தனுக்கும் பித்தனுக்கும் என்ன வித்தியாசம்?
கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கடவுளை கண்டு தெரிந்தவர்கள் சித்தர்கள்.
நான் கேட்டது, நான் பக்தனையும் சித்தனையும் கேட்கல, பித்தனையும் சித்தனையும் கேட்டேன்.
சித்தனுக்கும் பக்தனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆமாம்மா, ஒரு விஷயத்தை கண்டு தெரிஞ்சிட்டானா சித்தன், அதிலே கடைசி வரைக்கும் தெரிஞ்சானா அவன் பித்தன்.
கண்டும் கூட அதை பற்றி அறியாமல் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிற பித்தன்.
பித்தன்னா ஆர்வம்னு ஒரு பொருள் இருக்குங்க.
அதைத்தான் நான் சொல்றேன்.
தமிழ் மேல ஆர்வம் வச்சிருக்கவே கிறுக்கு.
ஆர்வத்துக்கு இன்னொரு முறை கிறுக்குன்னு கூட சொல்லுவாங்க.
அந்த கிறுக்கு அப்படின்றது அதிகமா முத்திரக்கூடாது. ஏன்னா இன்று ஆழ்வார் நாடு நாளை கையில் இருப்பார் ஓடு, உடல் ஒன்றுக்கும் உதவாத கூடு, இதை உற்று பார்த்தால் வெக்க கண்டு.
கூடு வெட்கக்கேடு.
நாட்டு மேல பற்று இருக்கலாம், அந்த பற்றை அதிகமாக ஏறக்கூடாது. அப்ப எவ்வளவு தூரம் இருக்கணுமோ அது இருக்கணும் அப்படின்னு தான் சிறக்கம். ஏன்னா சுருக்கமா சொல்லணும் அப்படின்ற பெருமைக்கு என்னங்க, நான் வந்தது விஷயம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உனக்கான பெருமையான நான் பார்த்து வந்திருக்கேன்.
அடுத்த நிலைமை கேளுங்க. இயல் இசை nadagam இருக்காங்க.
பலே.
இயல் என்ன தெரியுமாமா?
இயல் என்றால் பேச்சு, பாட்டு, நடிப்பு.
இசைனா நாடகம்னா நடிப்புல நடனத்தை பார்த்திருக்கீங்களா? உலகத்துல 9 வகையான தாண்டவம் ஆடினார்.
ஆமா,
அதான் பெருமையான சிதம்பரம் நடராஜமூர்த்தி. அப்படின்னா ஆறு நாடகத்தை காட்டி இன்னைக்கு ஆறு ஆட்டம் இருக்கே,
இப்பதான் இடையில தான் ஆனார் ஆருத்ரா என சொல்லக்கூடிய ஆருத்ரா.
அந்த தாண்டவத்தை கூட மிஞ்சிற அளவுக்குலாம் பல தாண்டவம் நடந்து போச்சு.
ஆருத்ரா
அவங்கள பார்த்தோம்னா இருந்து மட்டும் பார்த்து வந்தது. வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம், வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். அந்த மண்ணில் உள்ள தேவரெல்லாம் வாழ்த்தணும். உலகம் புகழ் போற்றுகின்ற குமரமா அவரை மணந்து கிட்டா வாழ்க்கைத்தானே சிறக்குமா.
ஓ எனக்கு கல்யாணம், உனக்கு கல்யாணம்,
கல்யாணம்மா கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம் வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம்.
உனக்கு தான்ப்பா கல்யாணம்.
அந்த மண்ணில் உள்ள தேவரெல்லாம் வாழ்த்தணும். உலகம் புகழ் போற்றுகின்ற குமரனத்தான் பாரம்மா, குமரனையே மணந்துகிட்டா வாழ்வு சிறக்கும் தானம்மா. உலகம் புகழ் போற்றுகின்ற குமரனத்தான் பாரம்மா, குமரனையே மணந்துகிட்டா வாழ்வு சிறக்கும் பாரம்மா. சொக்கநாதன் அம்சமான முருகம்மா, சொக்கநாதன் அம்சமான முருகம்மா, அந்த குமரனையே மணந்துகிட்டா வாழ்வு சிறக்கும் தானம்மா, வாழ்வு சிறக்கும் தானம்மா. பள்ளி வேலவனுக்கும்
வேலவனுக்கும் வள்ளிக்குமா கல்யாணம்.
அந்த மண்ணில் உள்ள தேவரெல்லாம் வாழ்த்தணும். அப்பனுக்கே பாடம் கொண்ட சுப்பந்தானே முருகம்மா, அழகேசன் நானம்மா உனக்கு ஏத்த புருஷம்மா. அப்பனுக்கே பாடம் கொண்ட சுப்பந்தானே முருகம்மா, குன்றக்குடி குமரன் தான் உனக்கு ஏத்த கணவம்மா. உலகம் புகழும் குமரன் கட்டிக்கிட்டா சிறப்பம்மா, அந்த உலகம் புகழும் குமரனையே கட்டிக்கிட்டா சிறப்பம்மா. குமரனையே மணந்துக்கிட்டா வாழ்க்கை சிறக்கும் தானம்மா, உன் வாழ்வு சிறக்கும் தானம்மா. பள்ளி வேலவனுக்கும் கல்யாணம் உள்ள தேவனெல்லாம் வாழ்க்கை.
வேலவனுக்கும் வள்ளிக்குமா கல்யாணம்.
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேளு, குன்றக்குடி குமரன் தான் உனக்கு ஏத்தாடு.
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேளு, அந்த குன்றக்குடி குமரன் தான் உனக்கு ஏத்தாளு. கல்யாணத்தை இந்த கல்யாணத்தை இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கும் பெரிய முனிவ யாரம்மா? இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கும் பெரிய முனிவ யாரம்மா? யாருமா? நம்ம ஜெகம் போட்டும் செம்மணிப்பட்டி ஜெய பார்த்திபன் ஒன்னானம்மா, ஜெய பார்த்திபன் ஒன்னானம்மா. வள்ளி வல்லவனுக்கும் வள்ளிக்கும்
அவனுக்கு கல்யாணம் கல்யாணம் அழுபகலும் இந்த அவசையடி விடுத்து
உள்ள தேவரெல்லாம் பார்த்தாரோ. அவருக்கு ஆயத்தர் கொடுத்து சொல்லும் வார்த்தை கேளுமா.
சொல்லு
பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதனால குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமான பொண்டாட்டி வேணுமாங்க. உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க, வள்ளி கூத்தாக இருக்குதாங்க.
ஆளும் இது ஓ மாமனாரே ஓ மாமியாரே உள்வாரியா என்னாவது?
அப்பன் இருக்கும் அவன் ஆத்தாள பரவில்லையா, அந்த சுப்பன் சந்தி வயிறோடு சுண்டல் போரி தின்னியா. இப்படி குடும்பத்தில் என்ன போய் நடக்க உமக்கென்ன தலைவிதியா? அப்படி இருப்பது அழகென்று சொல்வது இதுதான் உமது முறையா? குன்றத்து ஆண்டிக்கு ரெண்டாம் தரமான பொண்டாட்டி வேணுமாங்க.
அட போயா, ஆம்பளை பையனை போனியா போயா.
உங்க கோரிக்கையும் நல்ல வேடிக்கையும் கேலி கூத்தாக இருக்குதாங்க, வள்ளி கூத்தாக இருக்குதாங்க. அதனால பெரியவங்க சொன்ன பெருமாள் சொன்ன மாதிரி அப்படிங்கிறனால உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு மரியாதை உங்களுக்கு ஒரு நல்ல பட்டம் கொடுக்கலாம்னு இருக்கேன்.
சாமி நல்லா பெருமையா பட்டம் கொடுமா.
ஆமா.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டிக் கொண்டு போனது கோதிரனின் முறையோ
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஓட்டாம சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ?
கைவரிசை சொல்லாது போ.
அறிவுடையே யார் பார்த்து கோத்திரத்தை முறை என்று கூறினாய்? அந்த முறை இரட்டு முறையில் உன்னை திருட்டு மன சேவைக்கல நானும் நாரதன் அல்ல. இது பிரம்மமுடிப்பான பூர்ணம் அல்ல, இது சிப்பலா கட்டையும் அல்ல.
எதுவுமே இல்லை இல்லைன்னா எதுதான் இருக்கு?
நான் அதை கேட்கலம்மா,
நீங்களும் கேட்க இல்லைன்னா அப்புறம் என்னதான்?
தப்பா நினைக்காத. உனக்கு ஏதாச்சும் இருக்கா இல்லையா?
நீங்களும் மறுபடியும் அதிலே வரீங்களே.
இல்லம்மா, ஆசை இருக்கா இல்லையான்னு தான் கேட்டேன்.
இல்ல ஏதாச்சும் இருக்கா இல்லை? ஏங்க அதெல்லாம் தெரிஞ்சா நீங்க ராத்திரி வந்து இதை அமுக்க போறீங்க, பெட்டியை அமுக்கிட்டு இருக்க போறீங்க. இல்ல சாமி, இந்த அட கேளுங்க அண்ணே சொல்ற விஷயத்த.
பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உன்னை கூப்பிடுது என்னன்னு இல்லையா? அது அண்ணன்.
பிடிச்சிருக்கிறனாலதான் பாருங்க அவ்வளவு இவ்வளவு ஆசையோட இந்த இடத்துல அந்த முருகனையே நான் திருமணம் பண்ணணும்னு இருக்கிறேன். ஒரு விஷயம் வேணாம்னு சொன்னா பொம்பளை பிள்ளைங்க என்னைக்குமே வேணும்னு அர்த்தம். அதனால என்னுடைய அந்த வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டு போய் எனக்கு நல்ல காரியம் செய்வார் அப்படிங்கிறதுனால அந்த முருகனை வேண்டி நின்று கொண்டிருக்கிறேன். கந்தா கடம்பா கார்த்திகை கதிர்வேலா எங்கிருந்தாலும் விரைந்து என்னை ஆட்கொண்டு போவாயாக. முருகா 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 முருகா.
மல்லிகை பூவுக்கு கல்யாணம்.
இறங்குது ஆகாசம் ஆடு.